பண்ணிருங்க. வாருங்கள் உறவுகளே. வாங்க சொந்தங்களே, அருமை உறவுகளே, சவுண்டு ஏன்னா வரல? உங்கள் பொன்னான கையில லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அன்பு உறவுகளே. உறவுகளே வாருங்கள், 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 உங்கள் ஆதரவு தாருங்கள். வாங்க சொந்தங்களே, உங்கள் பொன்னான கையில. லதா மக்கா மக்கானாலும் புடுக்க அறுத்துட்டு ஓடிப்பேன் பிக்கல்வி. வாங்க அண்ணா வாங்க. மாரிமுத்து நான் அத்த வணக்கம் பிக்காளி அண்ணா. பிக்காளி அண்ணா. மாரிமுத்து சேது இப்போது கேக்குது சித்தி. சித்தி நான் அறுத்து கழிச்சுட்டேன். மாரிமுத்து சேது சமுதாய மக்கள் தொகை கணக்கில் கொண்ட இருந்தேன் என்ன நினைத்து வெட்டி கொண்டு இருந்தாள். மாரிமுத்து என சரவணன் குசுவுறதாம சரவணனுக்கு காணப்பால் உட்ரா சரவணன் காணப்பால் 101 சரவணன் வாங்க. விடா மைக்கா அக்கான கொழுப்பு மாமா அட்வான்ஸ் ஆங்கிலம் போட போட உத்தம் ஆறு அவன் பேர் என்ன போயிடுச்சு. நாங்கள் மறுபடியும் வணக்கம் அத்தை போட அக்கா போச்சுக்களுக்கு கூத்தியா உங்கள் வீடியோ வாட்ஸ்அப் சேட்ஸ் வைத்த காரி துப்புறாங்க கூத்தியா. அண்ணா அழகா இருக்கு. ஏ லதா, நான் விவசாய அழகா இருக்கிறேன். நான் லதா நான் இருந்து அண்ணா அழகா இருக்கேன்னு போட்டுக்கிறீங்க. நான் எந்த அழகா இருக்கிறேன்? ஊடு போ பகுந்து காடு வாங்குறது பிக்காளி பசங்களை ஒன்று அழகா இருக்கிற கள்ள பொண்டாட்டி வச்சுக்கிற கள்ள குத்தியா வச்சுக்கிற என்ன மாமா உங்களுக்கு ஒரு உமா உங்கள் குஞ்சுக்கு ஒரு உமா. குஞ்சுக்கு உமா கொடுக்காதடா டேய். அக்கா கஷ்டமா கஷ்டம் போட போட. சதீஷ்குமார் மா லதா சிஸ்டர், லதா சிஸ்டர் வணக்கம். மாமா நீங்க கொல்லி ராஜாவா? வணக்கம் கொழுப்பு. லதா சிஸ்டர் வணக்கம். மாமா நீங்க கொல்லி புடுக்கு ராஜா போடுங்க. டேய் நல்ல ராஜா போடுங்கிறா. கொல்லி ராஜா, அந்த ராஜா, இந்த ராஜான்னு. அக்கா சரி சேர்த்து மாமா நீங்க கொல்லி டேய் கொல்லி ராஜான்னு போட்டு அறுத்து கிழிச்சு விட்டுருவேன். அன்பவர்களே வாங்க, நம்ம ஜிபே நம்பரு நிதி உதவி அனுப்புகிற அன்பர்களே, நீங்கள் ரீசார்ஜை கடன் பட்டு போட்டுக்கிறோம். உங்களை சிரிக்க வைக்க கலைஞன் கடனை பட்டு தான் போட்டேன் ரீசார்ஜ் சத்தியமாலுமே. நீ சரவணன் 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 196 ஐயா உங்கள் மார்பு அளவு என்ன? ஏ சரவணன் இளவு எடுத்த பாடையில பாருங்க மார்பே மொளை அளவே கேட்பேன். கேன பால் கருத்து வைக்க முடியும். சட்ட அளவு என்ன நான் கேட்க வேண்டும் சரியா? அண்ணா ஒரு பாட்டு பாடுங்க. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆடலாம் பாடலாம். பிக்காளி பாட்டாமா. நீங்க ரேஷன் கடையில் அரிசி வாங்கி தனியா டேய் டேய் போட போது கொழுப்பு இடம் எடுத்தவனே. மூணு முடிச்சார எடுத்து விட்டுருவ. அது இதையும் போட்டீங்கன்னா கிழிச்சு கிருஷ்ணன் விட்டுருவ. ஓடி போயிரு கொழுப்பு. இல்லதான் கோபமா பார்க்காத, திறந்து அறுத்து கிழிச்சு விட்டுருவ. அக்கா போட்டானும் அக்கா போட போட இளவெடுத்துனேன். ஐயா 3000 பணம் என்னடா போட்டுக்கிற? சரவணன் 197. ஐயா 3000 பணம் வாங்கியாச்சா? எங்கே போய் வாங்கிட்டு? சூறாட்டில் தான் போய் வாங்கணும். ஏன்னா பிக்காளி பேசுகிறேன். புள்ளிராஜாவுக்கு எய்ஸ் வருமா? டேய் இளவு எடுத்து பாடையில் போகிறவனே, இந்த எய்ஸ் பற்றி விழிப்புணர்வு தான் நல்ல இது. நீ சொல்கிறத விழிப்புணர்வு தான். இந்த ஆள் குழந்தை குட்டி பொட்டு பொடிச்சு வீடியோ பார்க்குது, காணொலி பார்க்குது. இது மாதிரி தவறான மெசேஜ் தவறல்ல, அது உண்மையாக ஒருத்தனுக்கு ஒருத்தி, இது எல்லாமே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இது வேண்டாம். எய்ஸ் வருமானா, எய்ஸ் ஒருவனு ஒருத்திக்கு ஒருத்தியாக இருந்தால் எய்ஸ் வராது. இந்த பல பேர்த்துக்கு போனால் உனக்கு இது வரும் அன்பர்களே, அதை பார்த்துக்கங்க. இதெல்லாம் புரிஞ்ச ஒரு நல்ல விஷயந்தான். புள்ளிராஜுக்கு எய்ஸ் வருமான்னு கேட்கறது நல்ல வார்த்தை தான். இந்த அளவுக்கு பயன்படுத்திக்காங்க அன்பர்களே. தவறான மெசேஜ் அடிக்க வேண்டாம். நல்ல விஷயம் சிரிக்கிறதுக்கு மட்டுமே போடு. இது யாரையும் மனதை புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு பண்ண வீடியோ கிடையாது. நீங்க லதா நானா என்னது அக்கா ஆசி டசப்பா போடா போடா இளவரத்தனா லதா நானா என்ன லதா கூமப்பட்டி நீங்கள் விட்ட சாபம். டேய் இளவரத்த பாடல் இது தனிச்சான்றிதழ் கிடைக்கலையா? இதுக்கு நான் என்ன பண்ணுறது? மும்பையில் வாங்கி சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு எய்ஸ் வருமா நீ போடா இளவெடுத்தவனை. நான் இல்லை, நான் ஒரு ஆம்பளை இளவெடுத்தவனை. ஹாய் அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. வாங்க வருவல என்ன வணக்கம் வண்ணா வணக்கம்மா வாங்க உறவுகளே. அப்படியே சூப்பர் ஸ்டார் பண்ணுங்க வாங்க. அக்கா சரி மானனாரா அக்கால கூட கிழிச்சு விட்டு. கூமாப்பட்டி என்கிற பவானி மச்சி வணக்கம். கூமாப்பட்டி பவானி மச்சின்னு போட்டுக்கிறேன். அப்படி அப்படி பேசாத சதீஷ்குமார் இளவரத்தன். அக்கா அஷ்ட அருக்கு போடா போடா இளவெடுத்து பா அஷ்டக்கா இருக்கு புடுக்க இருக்குன்னு போடாது. சூப்பர் சாட் பண்ணுங்க அன்பு. அக்கா கி வணக்கம் பொச்சு கொழுப்பு அண்ணா கூமாப்பட்டி. அன்பு யாராவது ஜாயின் பண்ணிட்டு பண்றீங்களா இல்லையா? இல்லை சூப்பர் சாட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
சின்ன குஞ்சு வணக்கம். நான் சதீஷ்குமார் மாமா, உங்களுக்கு 23 குழந்தை இருக்கு, அதில் நான் போடா போடா இளவெடுத்துவன. சதீஷ்குமார் இளவரத்துக்கு குழந்தை குழந்தைன்னு போட்டோன்னா அறுத்து கிழிச்சு விட்டுருவேன். 23 குழந்தை நடக்கவே முடியல, 9 கூத்தியா கேக்குதாமா. கூமாப்பட்டி மாமா, மாமா நான் வாங்க வருவாங்க. அக்கா சாரா இப்போ உங்களுக்கு வேர்க்குதா மாமா? நான் மெம்பர்ஷிப்பில் தான் இருக்கேன், பச்சை கலர். மிக்க மகிழ்ச்சி, வாங்க உறவுகளே. சதீஷ்குமார், சதீஷ்குமார் மாமா, சூப்பர் சார் நண்பர்களே பண்ணுங்க அக்கா. அனைவரும் காலை பிளாக்கு மாமா உங்கள் தான் நான் சூப்பர் சார் பண்ண முடியாது. போடா எழுதுறேன். அன்பர்களே மெம்பர்ஷிப் சைன் பண்ணுங்க, அதே மாதிரி சூப்பர் சாட் பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க, மறந்து விடாதீர்கள் அக்கா. அன்பர்களே, நம்ம சின்ன சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். சத்தியமா உங்க ஆதரவு வந்தால் மட்டும்தான் இந்த சேனல் நடத்த முடியும். ஐயப்ப சத்தியமா சொல்றேன். ஏன்னா நாங்கள் ஒரு வருமானம் கிடையாது. நீங்க கடனை வாங்கி ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் உத்தமன் வாங்க. லதா சிஸ்டர் நீ உறவுகளே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவு கொடுங்க. முடியாது முடியாது. சின்ன குஞ்சு சுழியம் சுழியம் 7 வாங்க உறவுகளே. அனைவருக்கும் வணக்கம். அக்கா அஷ்டு அஷ்டு கொட்டை மாமா வணக்கம். போடா இளவெழுத்துனாங்க. ஐயா உங்களுக்கு எய்ஸ் இருக்கா? புடுக்கு இருக்கான்னு கேளு. இளவெழுத்துவன் பேர் என்ன கேட்குறான் பாரு. எய்ஸ் இருக்கா அது இருக்கான்னு. உத்தமன் மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா மாப்பிள்ளை? அக்கா ஆசிரியர். அன்புறவுகளே வாங்க. நம்பர்ஷிப் அக்கா உங்கள் பொண்ணான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க. அன்பு மாமா உங்கள் ஜிபே நம்பர் ஏன் என்ன? அன்பு ஜிபே பண்றீங்களா? மிக்க மகிழ்ச்சி. பிளாக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜிபே நம்பர் சொல்றேன் பாருங்க. அனுப்பல புடுக்காரு துட்டுருவார் பிளாக், பச்சை போய் பேசுகிறாங்க. மாமா உங்கள் ஜிபே நம்பர் என்ன? ஜிபே நம்பர் 85 269 266 57. அன்புறவுகளே மீண்டும் நினைப்படுத்துகிற அன்பு சொந்தங்களை 85 269 266 57. முடிஞ்சால் நிதி உதவி அனுப்பி வைங்க அன்புறவுகளே. நான் உத்தமன்.
அக்கா, மெம்பர்ஷிப்பில் மேட்ரு வீடியோ இருக்கா? புடுக்கு வீடியோ இருக்குன்னு போடு, கேன பாருங்க. பர்சனலாக போடலாம் நேரில். மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணுங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணுங்க. வாங்க, இரவு வணக்கம். நான் ரங் நம்பர்னு வருது மாமா, பொய் சொல்லாத. ராங் நம்பர்னு வருதா? என் நம்பர் தான்டா டேய் பிக்காளி பையனே. ராங் நம்பர்னு வருது மாமா, பொய் சொல்லாத. டேய், என் நம்பர் தான்டா, சேனல் நம்பர் தான். வாட்ஸ்அப் கால் வந்தீங்கன்னா வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு அதே மாதிரி ஜிபே வரும். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், 85 269 266 57. இதெல்லாம் எங்கிட்ட எல்லாம் பேசுவாங்க. வாட்ஸ்அப் காலில் பேசலாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம், கூகுள் ப்ளே பண்ணலாம், எல்லாம் பண்ணுறது இந்த நம்பர் தான். நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஜிபே பண்ண நம்பருங்க. அக்கா, மாமா ஜிபே பணம் அனுப்பிட்டேன். பிளாக்கு எவ்வளோ அனுப்பினா? பொய் பேசுனா புடுக்க விட்டுருவேன். சரியா? பிளாக்கு 12 435. நான் பர்சன் வந்தால் புடுக்காட்ட சொல்லுவேன். சரியா? ஓடி போய் ஒரே வேலையே வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் அழகு அக்கா. மெம்பர்ஷிப் நிறைய பேர் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக சிறப்பு நேரலை போடல. பொச்சு கொழுப்பு வாங்க. மாமா, நான் உங்களை விவசாயம் செய்வது போல போட்டோஷாப் செய்து அனுப்பினேன். நீங்கள் ஏன் பார்க்கலாம்? பிக்காளி மீட்டர் மாமா, நான் தான் காமெடி துணை. பார்க்கலீங்களா? என்னன்னு தெரியலையே. வாங்க. சதீஷ்குமார், சதீஷ்குமார் மாமா, நீங்கள் இப்போது லாட்ஜில் இருக்கிறீங்களா? டேய், கேன லாட்ஜில் புடுக்காட்டிட்டு இருக்கேன்டா. ஏழை எடுத்து பாடம் பண்ணு. நான் வீட்டில் நேரம் இல்லாமல் லாட்ஜில் இருக்கிறியா, அங்கே புடுக்காட்டுறியா, அங்கே போறியா, கள்ள பொண்டாட்டி வச்சுக்கிறியா, அங்கே பொண்டாட்டி வச்சுக்கிறியா, கூத்தியா வச்சுக்கிறியா, இதே தான் உங்களுக்கு வேலை மயிறு. வேற வேலையே இல்லை பாரு. நானே சிவனே இருக்கிறேன். ஒரு வேலையை லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் உத்தமன் அக்கா, மெம்பர்ஷிப்பில் பல சக்தி கட்டுங்க.